ஒரு நாட்டின் பொருளாதாரம் என்ன நிலையில் இருக்கிறது என்பதை வெறும் சிக்கன் விலையை வைத்தே தீர்மானிக்க முடியும். புரதச்சத்துக்கான ஆதாரமாக சிக்கன் சாப்பிடுவது மலிவான வழியாக கருதப்படுகிறது. அதனால் சிக்கன் விலை அதிகமானால் அடிப்படை ஊட்டச்சத்து கிடைப்பதை கடினமானதாகிவிடும். பொருளாதார நிபுணர்கள் இதை சிக்கன் விலை குறியீடு என்கிறார்கள். எடுத்துக்காட்டாக ஈரான் நாட்டை குறிப்பிடலாம். ஷிராஸ் பல்கலைக்கழகத்தின் ஆய்வுப்படி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சிக்கன் விலை எண்பத்தி நான்கு சதவிகிதம் உயர்ந்தபோது அங்கு சிக்கன் உண்ணும் விகிதம் நாற்பத்தி ஒன்றாக சரிவடைந்தது. உலகம் முழுவதும் பொருளாதார தடை, பணவீக்கம், நிலையற்ற தன்மை, போர் ஆகியவை நிலைமையை மேலும் மோசமாக்கியுள்ளன. பல குடும்பங்கள் இப்போது கோழி இறைச்சி சாப்பிடுவதை குறைத்திருக்கலாம் என கருதப்படுகிறது. எகிப்தில் முட்டைகள் சாப்பிடுவது குறைந்து போனது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் எகிப்து நாணயத்தின் மதிப்பு சரிந்த போது பலர் முட்டைக்கு மாற்றாக வீட்டில் வளர்க்கப்படும் பீன்ஸ் போன்ற காய்கறிக்கு மாற வேண்டியிருந்தது. சிரியாவில் பணவீக்கம் மற்றும் நாணயத்தின் மதிப்பு சரிவடைந்ததால் ஷவர்மா விற்பனையும் கடும் வீழ்ச்சியை சந்தித்தது. சிரிய நாணயத்தின் இந்திய மதிப்பான ஏழாயிரம் ரூபாய்க்கு ஐம்பது சாண்ட்விச்கள் கிடைப்பதே கடினமானது. ஸ்பெயினில் ஆலிவ் எண்ணெய் இப்போது திரவ தங்கம் என்று அழைக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சூப்பர் மார்க்கெட்டுகளில் அதிகம் திருடப்பட்டது ஆலிவ் எண்ணெய் பாட்டில்கள் தான். சிக்கன் விலை குறியீடு பணவீக்கத்தின் நிலையை மட்டுமல்ல, காணாமல் போகும் ஊட்டச்சத்து நிலையும் காட்டுகிறது. விலைவாசி ஏற்றத்தால் நீங்கள் ஏதேனும் உணவை தவிர்த்திருக்கிறீர்களா? கமெண்டில் பதிவிடுங்கள்.